சின்ன மருமகள் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்கம் வீட்டில் சேது மட்டும் இல்லாமல் ராஜாங்கமும் செல்லப்பாண்டி குடும்பத்து மேலே ரொம்பவே கோவத்தில் இருக்காங்க. ஒரு பக்கம் நான் என்னுடைய பொறுப்பில் இருக்கக்கூடாதுன்னு நிறைய பேர் திட்டம் போட்டு என்னை அவமானப்படுத்துகிறாங்கன்னா, இந்த செல்லப்பாண்டி எப்படி இருந்தான், ஆனாலும் அவன் குடும்பத்தை மதித்து அவனுக்குன்னு ஒரு பொறுப்பை கொடுத்தா அவன் என்னை ரொம்ப அவமானப்படுத்திட்டான். இனி அந்த குடும்பத்துக்கும் நமக்கும் எந்த சம்மந்தமும் இல்லாமல் இருந்தால் மட்டும்தான் நான் நிம்மதியாக இருக்க முடியும் போல அப்படின்னு வீட்டுக்கு வந்த ராஜாங்கம் ரொம்பவே கோவமாக எல்லார்கிட்டையும் சொல்ல, உடனே ஈஸ்வரியும் அதே தான் மாமா நாங்களும் சொல்கிறோம், ஆனால் நடக்கிறது ஒன்றும் நமக்கு சாதகமாக இருக்க மாட்டேங்குது. அந்த தமிழ் செல்வி கோர்ட்டில் என்ன சொன்னா தெரியுமா அப்படின்னு நடந்த எல்லாத்தையுமே ராஜாங்கம் வீட்டுக்கு வந்த உடனே சொல்ல, இதை கேட்ட ராஜாங்கம் பேரதிர்ச்சியோட, என்னது தமிழ் செல்வி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ்வேன்னு சொன்னதால இப்படி ஒரு முடிவை சொல்லிட்டாங்களா அப்படின்னு கேட்க, உடனே சேதுவும் ஆமாப்பா, நம்ம குடும்பத்தை ஏமாத்தின அந்த தமிழ் செல்வி மட்டும் இல்லை, உங்களை அவமானப்படுத்தின அந்த செல்லப்பாண்டி குடும்பமும் இனி எனக்கு வேண்டாம், நமக்கு வேண்டான்றதுக்காக தெளிவாக என்னுடைய முடிவை சொன்னேன். ஆனால் இப்படி ஆயிடுச்சுப்பா. சொல்லப்போனால் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு வந்தால் எப்படி நான் இங்கே இருக்கிறதுன்னு தான் எனக்கு ஒன்றுமே புரியல அப்படின்னு சொல்ல, உடனே ராஜாங்கமும் ஏன் தான் நம்ம குடும்பத்துக்கு மட்டும் இம்பிட்டு பிரச்சனை வருதோ, அங்கே என்னை விசாரிக்க கூப்பிட்டு அந்த செல்லப்பாண்டியால் அத்தனை கேள்வி கேட்குறாங்க. செல்லப்பாண்டிய நான் தான் பணம் வாங்க வச்சேன்னு சொல்லி என்ன தப்பாக நினைக்கிறாங்க. இதெல்லாம் எனக்கு தேவையா? இத்தனை வருஷமாக என் பொறுப்பில் எந்த தப்பும் செய்யாமல் நல்ல பேர் வாங்கியிருந்தேன். ஆனால் செல்லப்பாண்டியால் இப்படி நான் தலை குனிஞ்சு அவமானப்பட்டு நிற்கிறேன்னா, இப்போ தமிழ் செல்வி வேற 6 மாதம் இந்த சேது கூட ஒரே வீட்டில் வாழணும்னு இங்கே வரப்போகிறாளா? என்ன நடக்க போகுதோ? எதிர்பார்க்காத எல்லாமே நடக்குது சேது. நீ தான் இனி புரிஞ்சுக்கிட்டு பக்குவமாக இருக்கணும். இனி தமிழ் செல்வி வந்தாலும் கோவப்படுறதை விட நம்ம யோசித்து நல்லபடியாக நம்ம வேலையை பார்த்தா அதுவே போதும் அப்படின்னு தமிழ் செல்வி குடும்பத்து மேலே ரொம்பவே ராஜாங்கம் கோவத்தில் இருக்க சாவித்ரி சொல்கிறாங்க, அண்ணே அந்த தமிழ் செல்வியே இந்த வீட்டை விட்டு போகிற மாதிரி நாங்கள் செய்கிறோம், நீ கவலைப்படாதனே. அந்த செல்லப்பாண்டி ராஜாங்கம், அந்த செல்லப்பாண்டி தமிழ் செல்வின்னு எல்லாரும் திட்டம் போட்டு தானே இந்த வீட்டில் அவள் தமிழ் செல்வி வாழ வரணும், இந்த சொத்து பணம்னு எல்லாமே அவள் குடும்பத்துக்கும் அந்த தமிழ் செல்விக்கும் கிடைக்கணுன்றதுக்காக தானே அங்கே வந்து எல்லார் முன்னாடியும் நான் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ விருப்பப்படுறேன்னு தமிழ் செல்வி சொல்லியிருக்கா. நானும் அவளை ரொம்ப நல்லவன் தான் நினச்சேன். ஆனால் அந்த தமிழ் செல்வி நல்லவளே இல்லை. நாம் நினைக்கிற மாதிரி தமிழ் செல்வி குடும்பத்தில் உள்ள எல்லாரும் சாதாரண ஆளுங்களே இல்லை. நாம் நினைக்கிறத விட அவங்க இந்த குடும்பத்து மேலே அக்கறை இருக்கிற மாதிரி தெரியல. நம்ம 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 சொத்து மேலேயும் பணத்து மேலேயும் உள்ள ஆசையில் திட்டம் போட்டு தான் இந்த தமிழ் செல்வியை இங்கே அனுப்பி வைக்கிற மாதிரி எனக்கு தெரியுது. தமிழ் செல்வி வந்த உடனே அவளுக்கு என்ன செய்யணும், அவளை எப்படி இந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்பணும், சேது நீ நினச்ச முடிவு உனக்கு கிடைக்கிறதுக்கு நான் உனக்கு உதவி செய்கிறேன் அப்படின்னு சாவித்ரி ரொம்ப கோவமாக பேச, உடனே இங்கே தாமரை என்னம்மா இது இப்படி ஒரு முடிவை சொல்லியிருக்காங்க, அந்த தமிழ்செல்வி மாசமாக இருக்கிறதா சொல்லி அங்கே ஏமாத்தினாலே அது எல்லாத்தையும் சொன்னீங்களா? குடும்பமே அந்த ராஜாங்கத்தால் அவமானப்பட்டு நின்னோமே, இந்த கல்யாணம் நடக்க போய் தானே இதெல்லாம் நம்ம குடும்பத்தில் நடக்குதுன்னு தெளிவாக சொல்லியிருக்க வேண்டியதானமான்னு சொல்ல, எல்லாம் சொல்லியாச்சு. ஆனால் முடிவு இப்படி கிடச்சிருக்கு. ஆனாலும் இதுக்காக நம்ம ஏன் பயப்படணும்? இது நம்ம வீடு. அதுவும் என் அண்ணன் ராஜாங்கம் எம்புட்டு பெரிய பொறுப்பில் இருக்காரு, அவர் யாருக்கும் பயப்பட மாட்டார். அண்ணே, சேது உன் பையனே, சேது கஷ்டப்படுறத பார்த்துட்டு நீ எப்படி தாங்கிக்க முடியும்? தமிழ்செல்வி வீட்டுக்கு வந்தாலும் அவமானப்படுத்தி வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடுனே. அவள் இந்த வீட்டுக்கு வந்தால் சேது கண்டிப்பாக இன்னும் அதிகமாக கஷ்டப்படுவான். அதை உன்னால் பார்க்க முடியாதுன்னு தெரியும். வந்த உடனே தமிழ்செல்வி வீட்டை விட்டு வெளியில் போனால் அப்புறம் கொஞ்சம் நிம்மதியாவது இருக்கலாம். யாரை பார்க்கக்கூடாது, யார்கிட்ட பேசக்கூடாது, யார் முகத்தில் முழிக்கவே கூடாதுன்னு நினைக்கிறோமோ அந்த தமிழ்செல்வி இங்கே வந்து நம்ம வீட்டில் இருக்கிறது நல்லதே இல்லைன்னே. அப்புறம் நீ தான் முடிவெடுக்கணும் அப்படின்னு சாவித்திரி பேசிகிட்டு இருக்க ஈஸ்வரி எல்லாத்தையும் நின்று பார்த்து சிரிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க. தமிழ் செல்வியை இந்த வீட்டுக்கு வர வைக்கணும்னு எல்லாரும் நினச்சாலும் இந்த சாவித்திரி ஒரு ஆளே போதும், கண்டிப்பாக தமிழ்செல்வி இந்த வீட்டுக்கு வந்தாலும் அவமானப்பட்டு திரும்பி போக தான் போகிறா அப்படின்ற மாதிரி சாவித்திரி பேசின பேச்சால் ரொம்ப சந்தோஷத்தில் இருக்கிறாங்க ஈஸ்வரி. ஆனால் அப்பத்தான் நினைக்கிறாங்க, எப்படியோ நான் நல்லா வேண்டிக்கிட்டதால தமிழ்செல்வி மனசெல்லாம் மாறி சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன்னு இப்படி ஒரு முடிவை சொல்ல தானே என் பேத்தியே இந்த வீட்டுக்கு வரப்போகிறா. சீக்கிரமாக சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்தா ரொம்ப நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்க அப்பத்தா. தமிழ்செல்வி அங்கே வீட்டில் இருக்க கருப்பு வசந்தின்னு எல்லார்கிட்டையும் சொல்கிறாங்க, அம்மா நான் இன்னைக்கு என் மாமனார் வீட்டுக்கு கிளம்பி போகிறேன். நீங்கள் என்னை பற்றி இனி எதுவும் கவலைப்பட வேண்டாமா, நான் பார்த்துக்கிறேன். என் வாரிசுக்காக எப்படி சேதுவோட மனசை மாற்றி உண்மையை நிரூபிக்கணும்னு எனக்கு தெரியுமா, அதனால் நீங்கள் என்னை பற்றி யோசிக்காதீங்கன்னு சொல்ல வசந்தி சொல்கிறாங்க, தமிழ்செல்வி நான் ஒரு விஷயம் சொல்கிறேன் கேட்டுக்க. இது நீ அந்த வீட்டுக்கு போகிற மூணாவது முறை. நீ அங்கேருந்து திரும்பி வரும்போது சந்தோஷமாக சேது தம்பி கூட தான் இந்த வீட்டுக்கு வரணுமே தவிர்த்து அங்கே பிரச்சனை செஞ்சுட்டு இந்த வீட்டுக்குன்னு நீ இனி வரவே கூடாது. நீ அந்த வீட்டோட மருமகன்ற உரிமையோட நீ அங்கே எல்லாரையும் நல்லா பார்த்துக்க. உன்னோட நல்ல குணத்தெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு சேது மட்டும் இல்லை ராஜாங்க ஐயான்னு எல்லாரும் மனசு மாறணும். நீ தான் இந்த வீட்டு மருமகளாக இருக்கணும்னு உன்னை எல்லாரும் பாராட்டி பேசணும். அப்படி நடந்துக்கணுமே தவிர்த்து சேது மேலே உள்ள கோவத்தில் அங்கே போய் பிரச்சனை செஞ்சிடாதம்மா. இது உனக்கு கிடைச்ச ஒரு நல்ல வாய்ப்பு. நீ அந்த வீட்டுக்கு மருமகளாக வாழ போவியா மாட்டியான்ற ஒரு குழப்பத்தில் இருந்தேன். நீயே மனசு மாறி எல்லார் முன்னாடியும் நான் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ போகிறேன்னு சொன்னதை கேட்டு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த முடிவை நீ உனக்காக எடுத்தியோ இல்லை உன் வாரிசுக்காக எடுத்தியோ தெரியாது. ஆனால் இனி அந்த வீட்டிலேருந்து நீ வரதா இருந்தா அவங்க எல்லாரும் உன்னை மருமகளாக ஏற்றதுக்கு அப்புறமா சந்தோஷமாக சேது தம்பி கூட இந்த வீட்டுக்கு வரணும். அதை பார்த்து நாங்கள் எல்லாரும் சந்தோஷப்படணும். நீ உண்மை என்னன்னு நிரூபித்து உங்கள் அப்பா செஞ்ச தப்புக்கு அவரையே நீ போலீஸில் மாட்டி விட்டுருக்க. உங்கள் அப்பாவும் நீ அந்த வீட்டு மருமகளாக ஆயிட்டேன்னு கேட்ட ரொம்ப சந்தோஷப்படுவார். அதனால நான் சொல்கிறத கேட்டு நீ நல்லபடியாக நடந்துக்கணும். அந்த வீட்டுக்கு போகும்போது கண்டிப்பாக அங்கே இருக்கிற சாவித்ரி ஈஸ்வரின்னு உனக்கு யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க. உன்னை அவமானப்படுத்தி பேசுவாங்க. அந்த வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப பெரிய திட்டம் போடுவாங்க.
எல்லாத்தையும் சமாளித்து புத்திசாலித்தனமாக அந்த வீட்டில் இருந்து நீ நினச்சதை சாதிச்சு காட்டணும். அதே மாதிரி உன் படிப்பையும் விட்டுறாம நீ நல்லபடியாக படிக்கணும் பிள்ளை. உன் படிப்பு தான் உனக்கு கை கொடுக்கும். யாரையும் நம்பி அந்த வீட்டில் நீ இருக்கக்கூடாது. நீ படித்து முன்னேறி வந்து மற்றவங்களால எல்லாரும் உன்னை பாராட்டி பேசினா அது ராஜாங்கம் குடும்பத்துக்கு ரொம்ப பெருமையாக இருக்கும். நான் சொல்கிறதெல்லாம் உனக்கு புரியுதில்ல? அந்த வீட்டில் நீ எப்படி இருக்கணுமோ அந்த மாதிரி இருக்கணும். உன்னால் இனி பிரச்சனை வரக்கூடாது. பாவம் ராஜாங்க ஐயா உன் அப்பா செஞ்ச தப்புக்கு இப்போ வரைக்கும் எல்லார்கிட்டையும் பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு நிற்கிறாரு. அதனால் அவங்க என்ன சொன்னாலும் நீ பொறுமையாக தான் இருக்கணும். உனக்காக இல்லைனாலும் உன் வாரிசுக்காக நீ பொறுமையாக இருக்கணும். அப்போ தான் இங்கே சேது தம்பி மனசு மாறுவார் அப்படின்னு வசந்தி அழுதுகிட்டே பேச உடனே தமிழ் செல்வியும், அம்மா எனக்கு எல்லாமே புரியுதுமா. நான் ஏற்கனவே நல்லா யோசிச்சு தான் இப்படி ஒரு முடிவை சொல்லியிருக்கேன். நான் தைரியமாக தான் இருக்கேன், தெளிவாக தான் இருக்கேன். யார் என்ன பேசினாலும் என்னை அவமானப்படுத்தினாலும் நான் கண்டிப்பாக அந்த வீட்டை விட்டு வெளியில் வரவே மாட்டேன். நான் உண்மையை நிரூபித்து என்னை தப்பாக பேசின சேதுவுக்கு சரியான பாடம் புகட்டி இது என்னோட வாரிசு தானே சேர்ந்து ஏற்றுக்கிற வரைக்கும் நான் கண்டிப்பாக அந்த வீட்டில் இருப்பேன். எல்லாரோட மனசும் மாறி என்னை மருமகளை அவங்க ஏற்றுப்பாங்க. அதை பார்த்து நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவீங்க. என் மேலே உனக்கு நம்பிக்கை இருக்குல்லம்மா. நான் என் வாழ்க்கையை பார்த்துக்கிறேம்மா. தனம், நீ அம்மாவையும் அப்பத்தாவையும் நல்லா பார்த்துக்க. கருப்பண்ணே, நான் இல்லைன்னு நீங்கள் வேற எங்கேயும் போயிடாதீங்க. இங்கேயே இருந்து என் அப்பா வர வரைக்கும் இந்த குடும்பத்தை நீங்கள் தான் நல்லா பார்த்துக்கணும்னு சொல்ல உடனே கருப்பு, நீ கவலைப்படாமல் போமா, அங்கே சேது மாப்பிள்ளையோட மனசு மாறும். எனக்கு உன்னை பற்றி நல்லா தெரியுமா. நீ படித்து முன்னேறணும். அவங்க மனசு மாறினா உன்னையே படிக்க வைப்பாங்க. நீ கிளம்பி போமா அப்படின்னு சொல்ல தமிழ்செல்வி ரொம்பவே சந்தோஷமா, இன்னொரு பக்கம் பயம் இருந்தாலும் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழ இது ஒரு கிடைச்ச நல்ல வாய்ப்புன்னு ராஜாங்கம் வீட்டுக்கு கிளம்பி போகிறாங்க. ராஜாங்க வீட்டுக்கு வந்த உடனே மலரு தமிழ்செல்வியை பார்த்துட்டு, வா தமிழ், நீ வருவேன்னு அப்பத்தா மோகநாத்தன்னு எல்லாரும் ரொம்ப சந்தோஷமாக எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் வீட்டில் இருக்க மற்ற எல்லாரும் உன் மேலே இன்னும் கோவமாக தான் இருக்காங்க தமிழ்செல்வி அப்படின்னு சொல்ல, பரவாயில்லக்கா, அவங்க என் மேலே கோவமாக தான் இருப்பாங்க. ஏன்னா நான் பொய் சொல்லி ஏமாத்திருக்கேன்ல, அது எல்லாத்தையும் நான் பார்த்துக்கிறேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா மலரக்கா அப்படின்னு தமிழ்செல்வி சந்தோஷமாக பேசிக்கிட்டே அங்கே வீட்டுக்குள்ளே வர உடனே சாவித்ரி, நில்லு தமிழ், இங்கே என்ன வந்திருக்க, உனக்கு என்ன உரிமை இருக்குன்னு இந்த வீட்டுக்குள்ளே வந்த அப்படின்னு பேச ஆரம்பிக்க உடனே ஈஸ்வரியும், இப்போ நம்ம தமிழுக்கு சப்போர்ட் பண்ணவும் முடியாது, தமிழை எதிர்த்து பேசவும் முடியாது, பொறுமையாக சாவித்திரி பேசுகிறத தான் கேட்டாகணும் போல அப்படின்னு அமைதியாக நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே அப்பத்தாவும், சாவித்திரி என்ன நினச்சிட்ருக்க, அதான் அங்கே கோர்ட்டில் முடிவெல்லாம் சொல்லிட்டாங்கன்னு நீ தானே வந்து சொன்ன. தமிழ் செல்வியும் சேதுவும் ஒரே வீட்டில் இருக்கணும்னு சொன்னதுக்கப்புறமா நீ யார் தமிழ் செல்வி இந்த வீட்டுக்குள்ளே வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு? நீ வாமா தமிழ், என் பேத்தி தமிழ் செல்வி இந்த வீட்டுக்கு உரிமையோட மருமகளாக எப்போ வருவான்னு நாங்கள் எல்லாரும் காத்துட்ருக்கோம். ஆனால் நீ வந்த தமிழ் செல்வியை நில்லுன்னு அங்கே வெளியிலேயே நிற்க வைக்கிற, உனக்கு எவ்வளோ தைரியம், நீ உன் வேலையை பாருன்னு சொல்ல. அம்மா நான் சொல்கிறத கேளுங்க. ராஜாங்க அண்ணன் தலை நிமிர்ந்து தன்னுடைய பொறுப்பில் எந்த தப்பும் செய்யாமல் எம்புட்டு பாராட்டெல்லாம் வாங்கியிருக்காரு. ஆனால் அந்த செல்லப்பாண்டியாலையும் இந்த தமிழ் செல்வியாலையும் தலை குனிஞ்சு நிற்கிறாரு என் அண்ணன். நான் கேள்வி கேட்காம வேற யார் கேள்வி கேட்பா அப்படின்னு சொல்ல, அங்கே வந்த சன்னாசியும் தமிழ்செல்வி நீ வாமா, சாவித்ரி அவங்க ஏற்கனவே சேதுவும் தமிழும் ஒன்றா வாழணும்னு சொன்னதுக்கப்புறமா நாம் தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனா அங்கே போலீஸ் வருவாங்க, நீ அவங்களுக்கும் பதில் சொல்லணும். இம்புட்டு பெரிய பிரச்சனை இப்போ தேவையா? ஏற்கனவே ராஜாங்க அண்ணன் அந்த செல்ல பாண்டி செஞ்ச தப்பால் கேட்குறவங்களுக்கு பதில் பேச முடியாமல் தலை குனிஞ்சு நிற்கிறாரு. இதில் போலீஸும் வந்து எதுக்காக தமிழ் செல்வியை வீட்டுக்குள்ளே விடாமல் பிரச்சனை செய்கிறீங்கன்னு அவமானப்படுத்தினா அண்ணனால் தாங்கிக்க முடியாது. நேத்தே அண்ணன் சொல்லிட்டாரு, தமிழ் செல்வி இந்த வீட்டில் இருக்கட்டும், ஆனால் யாரும் தமிழ் செல்வி கூட பேசக்கூடாது, தமிழ் செல்வியை கண்டுக்க கூடாதுன்னு. நீ அப்புறம் எதுக்காக தமிழ் செல்வி கிட்ட கேள்வி கேட்குற, போய் வேற ஏதாவது வேலை இருந்தா பாரு அப்படின்னு சன்னாசி சொல்லிட்டு போக அங்கே சேது ராஜாங்கன்னு எல்லாருமே வராங்க. உடனே அங்கே சேது ரொம்ப கோவமா, என்னடி மறுபடியும் ஏமாத்தி இந்த வீட்டுக்குள்ளே நீ வந்துட்டேன்னா உன்னை மன்னிச்சி நான் மனசு மாதிரி ஏற்றுப்பேன் நினச்சி வந்தியா? என் கூட ஒன்று சேர்ந்து வாழணும்னு உனக்கெல்லாம் எப்படிடி தோணும்? அம்புட்டு பொய் சொன்னியே, எங்கள் அம்மாவே எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நான் எவ்வளோ ஆசை ஆசையாக இருந்தேன். உன்னை தலையில் தூக்கி வச்சு கொண்டாடினேன். உனக்கு என்னென்ன வேணும்னு ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து வாங்கி கொடுத்தேன். ஏன் அங்கே வெளியூருக்கு போனப்போ கூட அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்னு சொன்னப்ப ஏன் கஷ்டப்பட்டு உனக்காக தானடி போனேன். அப்போ கூட நீ உண்மையை சொல்லலைல்ல? எல்லார் முன்னாடியும் நான் மாசமாகவே இல்லைன்னு சொல்லிட்டு நீ பாட்டுக்கு என்னை அவமானப்படுத்திட்டு கிளம்பி போயிட்ட. மற்றவங்க முன்னாடி தலை குனிஞ்சி பதில் பேச முடியாமல் நான் ஆசைப்பட்டது கிடைக்காது அப்படின்ற ஒரு எண்ணத்தோட ஒவ்வொரு நாளும் இங்கே அழுதது எனக்கு தானே தெரியும். எந்த தைரியத்தில் இங்கே வந்த? நீ சொன்ன முடிவால் தானே அங்கே ஜட்ஜம்மாவும் ஒரே வீட்டில் தான் 6 மாதம் இருக்கணும்னு சொன்னாங்க. அப்போவே இந்த சேது கூட வாழ பிடிக்கலன்னு சொல்லிட்டு போயிருந்தா நானும் சந்தோஷமாக இருந்திருப்பேன்ல. உன் முகத்தில் முழிக்கணுன்ற எண்ணம் எனக்கு வந்திருக்காது, நீயும் இந்த வீட்டுக்கு வந்திருக்க மாட்டல்ல. எதுக்குடி இங்கே வந்த? எதுக்குடி இப்படி உன் முடிவை மாற்றி பேசின அப்படின்னு கேட்க உடனே இங்கே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, நான் என் முடிவை மாற்றி பேசவே இல்லை. உங்கள் கூட வாழணுன்ற ஆசையில் இந்த வீட்டுக்கு நான் வரவும் இல்லை. நீங்கள் உங்கள் விருப்பத்துக்கு என்ன வேணாலும் செஞ்சுக்கங்க. என் வயிற்றுல வளர்றது உங்கள் வாரிசு. ஆனால் நீங்கள் என்கிட்ட எவ்வளோ தேவையில்லாமல் பேசுனீங்கன்றது ஞாபகம் இருக்குல்ல? என் மேலே சந்தேகப்பட்டீங்க, இந்த வாரிசை ஏற்றுக்கவே மாட்டேன்னு பேசி அவமானப்படுத்துனீங்க. உண்மை என்னன்னு உங்களுக்கு புரிய வைக்க வேண்டாமா? நான் இந்த வீட்டோட வாரிசை சுமக்கிறேன்னு உங்கள் எல்லாருக்கும் புரிய வச்சு, எனக்கு மட்டும் இல்லை இந்த வாரிசுக்கும் உரிமை இருக்குன்னு அந்த உண்மையை புரிய வச்சு பாடம் புகட்டுறதுக்காக தான் வந்திருக்கேன். நீங்கள் சொன்னால் எல்லா பிரச்சனைக்கும் முற்றுப்புள்ளி வச்சிட முடியுமா என்ன? நீங்கள் என்னை விரும்பி கல்யாணம் பண்ணீங்க. நான் படிக்கணும்னு ஆசைப்பட்டப்ப நீங்கள் என்னை கல்யாணம் பண்ண போய் தான் நான் இன்னும் இவ்வளோ கஷ்டப்பட்டுட்ருக்கேன். இல்லைனா நான் என் படிப்பை பார்த்துட்டு தனியாக என் வீட்டில் இருந்திருப்பேனே. உங்கள் விருப்பத்துக்கு வருவீங்க, கல்யாணம் பண்ணுவீங்க. ஏதோ ஒரு சின்ன தப்பு பண்ணிட்டேன், இல்லை ஒரு பொய் சொல்லிட்டேன்னா உடனே என்கிட்ட பேசாமல் தமிழ் செல்வி கூட வாழ மாட்டேன்னு நீங்களாக ஒரு முடிவெடுப்பீங்க, என்னை தப்பாக பேசி சந்தேகப்படுவீங்க. இதெல்லாம் தப்புன்னு புரிய வைக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன் அப்படின்னு ரொம்பவே கோவமாக தமிழ் செல்வி பேச உடனே ராஜாங்கம், போதுமா தமிழ், இதுக்கு மேலே உன் பக்கம் நியாயம் இருக்க மாதிரி பேசாத. உன் குடும்பத்துக்கு நாங்கள் எல்லாரும் நல்லது மட்டும்தான் தமிழ் செஞ்சோம். ஆனால் உன் அப்பா இப்போ அந்த போலீஸ்கிட்ட வசமாக செல்லப்பாண்டி மாட்டிக்கிட்டாலும் மற்றவங்க எல்லாரும் என்ன தான் தப்பாக பேசிகிட்டு இருக்காங்க. நான் தான் செல்லப்பாண்டி கிட்ட சொல்லி இம்புட்டு பணத்தையும் வாங்கியிருக்கேன்ற மாதிரி பேசுகிறாங்க. தப்பு என் பக்கம் இருக்குன்னு விசாரிக்கெல்லாம் கூப்பிட்டு அவங்க கேட்குற கேள்விக்கு பதில் சொன்னாலும் அவமானப்பட்டு தான் நான் நின்றுருக்கேன். ஆமாம் தமிழ், எங்கள் மேலே தப்பு இருக்குது. சேது சொன்ன உடனே உங்கள் குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்தும் நீ இந்த வீட்டுக்கு மருமகளாக வரதுக்கு நாங்கள் ஒத்துக்கிட்டோம் பாரு, அதுதான் தப்பு. என்னதான் இருந்தாலும் உங்கள் குடும்பத்துக்கும் எங்கள் குடும்பத்துக்கும் ஆகாது, சரிப்பட்டு வராதுன்னு தெரிஞ்சிருந்தும் என் பையனுக்காக தான் உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் செஞ்சு வச்சேன். அதுக்குன்னு நீ என் பையன் வாழ்க்கையில் வந்து அவமானப்படுத்துறது, உன் குடும்பத்தால் நாங்கள் எவ்வளோதான் தலை குனிஞ்சு நிற்க முடியும்? அதெல்லாம் பொறுமையாக நாங்கள் எவ்வளோதான் பொறுத்து போக முடியும்? என்னவோ நீ மட்டும்தான் ரொம்ப நல்லது செஞ்ச மாதிரி பேசாத அப்படின்னு சொல்ல உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, இப்போ நான் என்னதான் செய்யணும்னு நினைக்கிறீங்க எல்லாரும்? எங்கள் அப்பா செஞ்ச தப்புக்கு உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு அவரை போலீஸில் மாட்டி விட்டுட்டேன். ஆனால் இப்போ அங்கே கோர்ட்டில் அவங்க முடிவு இப்படி சொல்ல போய் தானே இந்த வீட்டுக்கு வந்திருக்கேன். நான் வந்த உடனே இப்படி நிற்க வச்சு என்னை கேள்வி கேட்டு அவமானப்படுத்தி மறுபடியும் நான் இந்த வீட்டை விட்டு வெளியில் போகணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்ல உடனே சாவித்ரி, ஆமாம், நீ இந்த வீட்டில் சேது கூட ஒன்று சேர்ந்து வாழக்கூடாது, அது எங்களுக்கு பிடிக்கல. உன் குடும்பமே இந்த வீட்டு பக்கம் வரக்கூடாதுன்னு நாங்கள் நினைக்கிறோம். அதான் ராஜாங்க என்ன தெளிவாக சொல்லிட்டாங்கல்ல, உன் குடும்பமும் எங்களுக்கு ஆகாது, நீயும் இந்த வீட்டில் இருக்கக்கூடாது, வெளியில் போ அப்படின்னு சொல்கிறாங்க சாவித்ரி. உடனே தமிழ்செல்வி அவமானப்பட்டு நிற்கும் போது தான் அவங்களுக்கு புரிய வருது, நாம் இந்த குடும்பத்துக்குன்னு எவ்வளவோ நல்லது செஞ்சுருக்கோம், அதெல்லாம் இவங்களுக்கு தெரியாமல் இருக்க போய் தான் நம்ம பக்கம் நியாயம் இல்லை அப்படின்னு சொல்லி நான் செஞ்ச தப்பு, என் குடும்பத்தில் உள்ள எல்லாரும் செய்கிறது தப்புன்னு இப்படி ராஜாங்க மாமா அவமானப்படுத்தி பேசுகிறாரு. இதுக்கு மேலேயும் நாம் ஏன் உண்மையை மறைக்கணும், ஏன் பொறுமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாங்கம் முன்னாடி தமிழ்செல்வி ரொம்ப தைரியமாக பேசுகிறாங்க. ஆமாம் மாமா, நான் இந்த குடும்பத்துக்கு நல்லது செஞ்சதெல்லாம் இப்போ உங்களுக்கு தெரியாது. என்னாலையும் என் அப்பாவாலையும் நீங்கள் அவமானப்பட்டதை மட்டும்தான் நினச்சிட்ருக்கீங்க. சொல்லப்போனால் நிறைய உண்மையை நான் சொல்லாமல் பொறுமையாக இருக்கிறேன், அதுவும் இந்த வீட்டில் உள்ளவங்களுக்காக தான். அதெல்லாம் நான் சொன்னால் நீங்கள் என்னை இப்படி திட்ட மாட்டீங்க. என்னை எப்போவோ மருமகளாக இந்த வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்கணுன்ற மாதிரி உங்களுக்கு ஒரு எண்ணம் வரும். அதை நான் கண்டிப்பாக பேச தான் போகிறேன். ஏன்னா என் குடும்பத்தையே உங்களுக்கு பிடிக்கல. நான் இந்த வீட்டில் இருக்கணும்னா நான் செஞ்ச நல்லதும் உங்களுக்கு தெரியணும்ல. அப்போ தான் சேது மனசு மாறுவார், என் மேலே பெருசாக எந்த தப்பும் இல்லைன்னு உங்களுக்கு புரிய வரும். தப்பு செஞ்சவங்களே இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கும்போது நான் உங்களுக்கு உதவி செஞ்சு உங்களை காப்பாற்றின நான் ஏன் மாமா அவமானப்பட்டு நிற்கணும்னு சொல்ல, உடனே இங்கே மோகனாவும் என்ன தமிழ் சொல்கிற, இந்த வீட்டில் யார் தப்பு பண்ணியிருக்காங்க, நீ யாரை காப்பாத்துன அப்படின்னு சொல்லி கேட்க, அத்தை வேற யாரையும் இல்லை, ராஜாங்க மாமாவை நான் போஸ்கிட்ட இருந்து காப்பாற்றினேன். அவர் இப்போ நல்லா இருக்காரு, குணமாகி ஹாஸ்பிட்டல்லேருந்து வீட்டுக்கு வந்திருக்காருன்னா அதுக்கு காரணமே நான் தான். இல்லை போஸால மாமாவுக்கு என்ன வேணாலும் நடந்திருக்கும். சொல்லப்போனால் உங்கள் யாராலையும் அப்புறம் இங்கே ராஜாங்க மாமாவை காப்பாற்றிருக்கவே முடியாது. ஹாஸ்பிட்டலில் நடந்த பிரச்சனையை பற்றி எனக்கும் ஈஸ்வரியத்தைக்கும் நல்லா தெரியும். ஆனால் போஸுக்கு பிரச்சனை வரக்கூடாது, சேதுவால் போஸ் வேற போலீஸ்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்றதுக்காக நடந்த உண்மையை மறைக்க சொன்னாங்க. இந்த உண்மையை யார்கிட்டையும் சொல்லாதன்னு என்கிட்ட அழுது கேட்டுக்கிட்டாங்க இந்த ஈஸ்வரி. அதனால தான் நான் இவங்களை பற்றிலாம் எதுவும் பெருசாக வெளியில் யார்கிட்டையும் சொல்லி நல்ல பேர் வாங்கணுன்ற எண்ணமும் எனக்கு இல்லை. ஆனால் இப்போ நான் செஞ்சது தப்பு, என் அப்பா செஞ்சது தப்புன்னு எல்லாரும் நான் வந்து நான் சொன்ன ஒரே ஒரு பொய்யை காரணமாக வச்சுக்கிட்டு என்னை அவமானப்படுத்துகிறீங்க, என் குடும்பத்தை அவமானப்படுத்தி பேசுகிறீங்க. என்னால் எவ்வளோ தான் பொறுமையாக இருக்க முடியும்? அதான் உண்மையை சொல்லலான்னு முடிவெடுத்துட்டேன்னு சொல்ல, உடனே ஈஸ்வரியும் தமிழ் செல்வி என்னம்மா பொறுமையாயிரு, நீ தேவையில்லாமல் ஏதாவது சொல்லி நான் உனக்கு தானம்மா சப்போர்ட் பண்ணிகிட்ருக்கேன், அங்கே போஸுக்கு பிரச்சனை வந்துடக்கூடாது, நீ சொல்கிற உண்மையால் உனக்கு நல்லது நடக்கலாம், ஆனால் நான் இந்த வீட்டில் இருக்க முடியாது தமிழ் செல்வி அப்படின்னு மெதுவாக சொல்ல தமிழ் சொல்கிறாங்க. மற்றவங்க மேலே உள்ள அக்கறையில் எல்லாருக்கும் நான் உதவி செஞ்சேன். ஆனால் இப்போ என் வாழ்க்கைக்காக இந்த வீட்டில் உள்ளவங்க என்னையும் மதிக்கணும், நடந்த இவங்க எல்லாருக்குமே நானும் உதவி செஞ்சுருக்கேன், இந்த குடும்பத்துக்கு பெரிய நல்லது செஞ்சுருக்கேன்னு தெரிய வந்தாதானே என்னை யாரும் தப்பாக பேச மாட்டீங்க, இந்த வீட்டோட மருமகளாக பொறுப்பாக தான் நான் இருந்திருக்கேன்னு இவங்களுக்கெல்லாம் புரிய வேண்டாமாத்த, அதனால உண்மையை சொல்லி தான் ஆகணும், நான் இனி உண்மையை மறைக்கவே மாட்டேன் அப்படின்னு தமிழ் செல்வி சொல்லும்போது ஈஸ்வரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே தலை குனிஞ்சு நிற்கிறாங்க. வந்த உடனே தமிழ் செல்வி ஆரம்பிச்சிட்டா, வசமாக மாட்டிக்க போகிறோம், இந்த போஸ் செஞ்சதால் இன்னைக்கு என்ன வீட்டை விட்டு வெளியில் அனுப்புனாலும் அனுப்பிடுவாங்க போல, பேசாமல் தமிழ் செல்வியை இந்த சாவித்திரி திட்டாமல் இருந்திருக்கலாம், வீட்டுக்குள்ளே வந்த உடனே ஆரம்பிக்கிறாளே அப்படின்னு சொல்லி இங்கே சித்ராவை பார்த்துக்கிட்டே நிற்கிறாங்க ஈஸ்வரி. உடனே ராஜாங்கம், தமிழ் செல்வி ஏதோ ஒரு உண்மையை சொல்ல வந்த, என்னது அது, அந்த போஸ் ஏதோ பிரச்சனை செஞ்சானா, என்ன பிரச்சனை, நீ என்னவோ என்ன காப்பாத்துனதா சொல்கிற, அப்படி என்னதான் நடந்தது, எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும் அப்படின்னு கேட்க, உடனே சேதுவும் அப்பா நீங்கள் இன்னுமா அந்த தமிழ் செல்வியை நம்புறீங்க, எல்லாரும் அவளை மருமகளாக ஏற்றுக்கணுன்றதுக்காக ஏற்கனவே பொய் சொல்லி ஏமாத்துன மாதிரி இப்பையும் புதுசாக ஏதோ ஒரு பொய்யை சொல்ல வரா போல. இந்த தமிழ் செல்வி பேசுகிற எதையும் நான் நம்ப மாட்டேன்ப்பா, ஏன்னா என் அம்மா எனக்கு வாரிசாக வரப்போகிறாங்கன்னு நினச்சி ஏமாந்தது போதாதா, இன்னும் இவ சொல்கிறத நான் நம்ப மாட்டேன், நீங்களும் நம்பாதீங்கப்பா அப்படின்னு சேது சொல்ல, உடனே தமிழ் செல்வி சிரிச்சுக்கிட்டே சொல்கிறாங்க, நீங்கள்லாம் நம்பணுன்ற அவசியம் இல்லை, ஆனால் உண்மையை நான் சொல்லி தான் ஆவேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே ராஜாங்கம் கிட்ட சொல்கிறாங்க. நான் வீட்டை விட்டு வெளியில் போன உடனே நீங்கள் கோவத்தில் வெளியில் போனீங்க, ஆனால் அந்த சமயம் உங்களுக்கு பெரிய பிரச்சனையாக ஹாஸ்பிட்டல்லையும் சேர்த்தாங்க.
ஆனால் அந்த பிரச்சனைக்கு காரணமே இந்த ஈஸ்வரியோட பையன் போஸ் தான். வீட்டை விட்டு வெளியில் போன போஸு உங்கள் மேலே உள்ள கோவத்தில் அவனும் அவன் ஃப்ரெண்டும் போட்ட திட்டத்தால் தான் உங்களுக்கு இப்படிலாம் நடந்தது. ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இருந்தப்ப கூட நீங்கள் இருக்கவே கூடாது, இந்த சொத்து எல்லாமே போஸுக்கு தான் கிடைக்கணுன்றதுக்காக இங்கே யாருக்கும் தெரியாமல் உங்களுக்கு பிரச்சனை செய்ய ஹாஸ்பிட்டலில் நீங்கள் இருந்த அந்த ரூமுக்கே வந்தான். போஸும் இந்த ஈஸ்வரியும் பேசிகிட்டு இருந்த எல்லாத்தையும் யாருக்கும் தெரியாமல் நான் எங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு மாமாவை பார்க்க வந்தப்ப அங்கே கேட்டுட்டு இவங்களோட திட்டத்தையும் புரிஞ்சுக்கிட்டேன். போஸை அங்கேருந்து வெளியில் போக சொன்னாங்க ஈஸ்வரி. ஆனால் போஸ் இருந்த கோவத்தில் கண்டிப்பாக ராஜாங்க மாமா இனி இருக்கவே கூடாதுன்ற ஒரு கோவத்தில் வந்திருந்தான். அவன்கிட்ட இருந்து ராஜாங்க மாமாவை காப்பாற்றுனது நான் தான். ஆனால் இப்போ வரைக்கும் அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. என்னை பற்றி தெரியாமல் தான் இப்படியெல்லாம் பேசிகிட்ருக்கீங்க. ஏன் அப்போ கூட எனக்கும் இதுக்கும் சம்மந்தம் இல்லைன்னு நான் பாட்டுக்கு கிளம்பி போயிருக்கலாம், கண்டுக்காமல் கூட இருந்திருக்கலாம். உங்கள் வீட்டில் உள்ள ஒரு ஆளே தான் உங்களுக்கு பிரச்சனை செய்கிறாருன்னு நான் இதை கண்டுக்காமல் இருந்தா அன்னைக்கு ராஜாங்க மாமா தப்பிச்சிருக்கவும் மாட்டார். நான் காப்பாற்ற போய் தான் இன்னைக்கு நல்லா இருக்காரு என் மாமனார். நான் அங்கே வந்ததால் ஈஸ்வரியத்தையும் நானும் சேர்ந்து ராஜாங்க மாமாவை போஸ்கிட்ட இருந்து காப்பாற்றி வேற ரூமுக்கு கொண்டு போனோம். ஆனால் அங்கேயும் வந்து பிரச்சனை செஞ்ச போஸை வெளுத்து வாங்கி எப்படியோ அங்கேருந்து அனுப்பிட்டோம். போஸு சேதுக்கிட்ட மாட்டிக்க கூடாதுன்ற பயத்தில் தான் ஹாஸ்பிட்டல்லேருந்து கிளம்பி போனான். மறுபடியும் அவனால் எந்த பிரச்சனையும் வந்துடக்கூடாதுன்னு நான் மாமாவுக்காக நல்லா வேண்டிக்கிட்டேன். இப்போ வரைக்கும் ராஜாங்க மாமா நல்லா தான் இருக்காரு. ஆனால் போஸு வேற எங்கேயோ போயிட்டான். அவனை பற்றின உண்மை தெரிஞ்சா, இப்படியெல்லாம் ஹாஸ்பிட்டலில் நடந்திருக்குன்னு தெரிஞ்சாலே இந்த சேது போஸை சும்மா விட மாட்டான். தமிழ்செல்வி, இங்கே நடந்ததை யார்கிட்டையும் சொல்லாதன்னு உங்கள் வீட்டில் உள்ள ஈஸ்வரி தான் என்கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுதாங்க. இதெல்லாம் நடந்ததா இல்லையான்னு ஈஸ்வரிக்கிட்ட கேளுங்க. அப்படியே இல்லைன்னு சொன்னாலும் ஆதாரத்தை நான் கொண்டு வரேன். யாராவது என் கூட அந்த ஹாஸ்பிட்டலுக்கு வாங்க, அங்கே இருக்கிற ஆதாரத்தை நான் காமிக்கிறேன் அப்படின்னு தமிழ்செல்வி சொல்லும்போது இங்கே ஈஸ்வரி அழுதுகிட்டே சேது முன்னாடியும் இங்கே ராஜாங்க முன்னாடியும் மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க. ரொம்ப அழுகுறாங்க. ஆமாம், தமிழ்செல்வி சொல்கிறது எல்லாமே உண்மைதான் மாமா, என்னை மன்னிச்சிருங்க மாமா. உங்கள் மேலே எனக்கு ரொம்ப மதிப்பும் மரியாதையும் இருக்குது. என் பையன் பண்ண தப்புக்கு நான் மன்னிப்பு கேட்குறேன். தமிழ்செல்வி ரொம்ப நல்லவ. அது மட்டும் இல்லாமல் அன்னைக்கு தமிழ்செல்வி மட்டும் வரலன்னா போஸால் உங்களுக்கு என்னென்னவோ நடந்திருக்கும். உங்களை காப்பாற்றணுன்றதுக்காகவே அன்னைக்கு தமிழ்செல்வி வந்த மாதிரி இருந்தது. தமிழ்செல்வியை நீங்கள் வீட்டை விட்டு வெளியில் இப்போ அனுப்ப வேண்டாம். சேதுவும் தமிழ்செல்வியும் ஒன்று சேர்ந்து வாழட்டும் மாமா. இங்கே தமிழ்செல்வி ரொம்ப பாவம், நம்ம குடும்பத்துக்காக நல்லது மட்டும்தானே செஞ்சுருக்கா. ஏன் இந்த சாவித்ரி தன்னுடைய பொண்ணு தாமரையை சேதுவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சப்ப நடக்காததெல்லாம் நடந்ததா சொல்லி குடும்பத்தையே ஏமாத்தினா. அப்போ நீங்கள் கூட சேதுவை நம்பலை, அந்த தாமரைக்கு சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எல்லா ஏற்பாடையும் செஞ்சிங்களே மாமா. அப்போ கூட இங்கே சேதுவுக்கு துணையாக உதவியாக இருந்து உண்மையை நிரூபித்தது நம்ம தமிழ்செல்வி தானே. இப்படி உங்களையும் காப்பாற்றி சேதுவும் அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு இந்த வீட்டில் உண்மையெல்லாம் நிரூபித்து நல்லது செஞ்ச தமிழ்செல்வியை நீங்கள் ஏற்றுக்கணும் மாமா அப்படின்னு வேற வழி இல்லாமல் தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் இந்த போஸ் செஞ்ச தப்பால் தன்னை யாரும் வீட்டை விட்டு வெளியில் அனுப்பிடக்கூடாதுன்றதுக்காக அழுதுகிட்டே நடித்து பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து ஈஸ்வரி. உடனே அப்பத்தா ராஜாங்கம் பாத்தியா அந்த போஸு என்னெல்லாம் செஞ்சிருக்கான்னு, ஈஸ்வரியும் உண்மையை மறைச்சிட்டா. நல்ல வேலை தமிழ் செல்வி மட்டும் வராமல் இருந்தா நீ உனக்கு என்ன வேணாலும் ஆயிருக்கும்பா. தமிழ் செல்வி நம்ம வீட்டு மருமக, நீ என்னவோ அந்த குடும்பத்தால் நமக்கு நல்லதே நடக்கலை, தமிழ் செல்வி குடும்பத்தால் தலை குனிஞ்சு நிற்கிறோன்னு என்னென்னவோ பேசுனியே. நீ இப்போ இருக்கிறதுக்கு காரணமே தமிழ் செல்வி தான். உன்னை காப்பாற்றி உனக்கு நல்ல ஒரு வாழ்க்கையை கொடுத்ததே தமிழ் செல்வி தான். அது மட்டுமா, என் பேரன் சேது தப்பு செய்யாதப்ப கூட இங்கே சாவித்திரி சொன்னது எல்லாமே பொய்ன்னு உண்மையை நிரூபித்து இந்த சேதுவை தலை நிமிர வச்சதும் தமிழ் செல்வி தானே. அப்படி இருக்கும்போது வீட்டுக்கு வந்த என் பேத்தியை நிற்க வச்சு கேள்வி கேட்டு அவமானப்படுத்துறீங்களே, இவ்வளோ நல்லது செஞ்ச தமிழ் செல்வியை யாரும் புரிஞ்சிக்க மாட்டேங்கிறீங்களேன்னு அப்பத்தான் அழுகுறாங்க. இங்கே போஸ் மேலே சேதுக்கு ரொம்பவே கோவம் வருது. அந்த போஸ் கண்டிப்பாக என்கிட்ட மாட்டுவான், அப்போ அவனை நான் சும்மா விடவே மாட்டேன்ற கோவத்தில் இருக்க அவ்வளோ நேரம் வீட்டுக்கு வந்த தமிழ் செல்வியை நிற்க வச்சு ராஜாங்கம் சேது சாவித்திரின்னு எல்லாரும் கேள்வி கேட்டு அவமானப்படுத்தினப்ப தமிழ் செல்வி சொன்ன இந்த உண்மையால் இந்த ராஜாங்கம் வீட்டில் உள்ள எல்லாரும் பேரதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. ஈஸ்வரி மன்னிப்பு கேட்டு அழுதுகிட்டே நிற்கிறாங்க. என்ன நடக்க போதோ தெரியல. போஸ் மட்டும் இங்கே மாட்டிக்கிட்டான் அவ்வளவுதான், என் பையனை சும்மா விட மாட்டாங்க. இந்த தமிழ் செல்வி உண்மையை சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சொல்லிட்டு அவ வாழ்க்கைக்காக போஸை மாட்டி விட்டுட்டாளே அப்படின்னு ஈஸ்வரிக்கு ஒரு பக்கம் தமிழ் செல்வி மேலே கோபம் வருது. உடனே தமிழ் செல்வி சொல்கிறாங்க, ராஜாங்க மாமா என்னை தப்பாக நினைக்காதீங்க, என் குடும்பத்தையும் தப்பாக பேசாதீங்க. நீங்கள் நல்லா இருக்கணுன்றதுக்காக நாங்கள் நிறையா நல்லதெல்லாம் செஞ்சுருக்கோம். அதெல்லாம் சொல்லி காட்டணுன்றதுக்காக நான் இதெல்லாம் சொல்லலை. உங்களுக்கு நானும் உதவி செஞ்சுருக்கேன். இந்த குடும்பத்தில் நல்ல பொறுப்பான மருமகளாக தான் இருந்திருக்கேன்றதை உங்களுக்கு தெரியப்படுத்தணும், ஞாபகப்படுத்தணுன்றதுக்காக தான் இந்த உண்மையை நான் சொன்னேன். நீங்கள் பெரிய பொறுப்பில் இருக்கிறீங்க. அந்த பொறுப்பு கிடைக்க நானும் தானே கஷ்டப்பட்டிருக்கேன். என்னால் தானே அங்கே வந்து உங்களுக்கு இந்த பொறுப்பும் கிடைச்சிது. இப்போ அந்த வேலையிலையும் இருக்கீங்க அப்படின்னு சொல்ல, எல்லாமே உண்மைதான். ஆனால் எனக்கு இப்படி ஒரு உதவியை நீ செஞ்சுருக்கேன்னு எனக்கு தெரியாது. இவ்வளோ நேரம் அந்த செல்லப்பாண்டி மேலே உள்ள கோவத்தில் வீட்டுக்கு வந்த உன்னையும் கேள்வி கேட்டு நான் திட்டி அவமானப்படுத்திருக்க கூடாது. போதும், நீ செஞ்ச உதவியால் இந்த குடும்பத்தில் இப்போ நான் இருக்கேன், அதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். உன்னை தப்பாக நினச்சதுக்கு என்னை நீ மன்னிச்சிரு. அது மட்டும் இல்லை, இனி உன் குடும்பத்தையும் உன்னையும் நான் அவமானப்படுத்தி பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு, மோகனா தமிழ் செல்வியை பார்த்துக்க, நான் செஞ்சது தான் தப்பு. என்ன நடந்திருக்குன்னு கூட தெரியாமல், அதுவும் போஸ் இப்படிலாம் செஞ்சுருக்கான்னு புரியாமல் என்ன காப்பாற்றின தமிழ் செல்வியை நான் தப்பாக பேசியிருக்கவே கூடாது அப்படின்னு ராஜாங்கம் தலை குனிஞ்சு நிற்க, உடனே இங்கே சேதுவும் கண் கலங்கிக்கிட்டே தமிழ் செல்வியை பார்த்து நன்றி சொல்கிறாரு. நான் உன் மேலே கோவமாக இருந்தாலும் என் அப்பாவை நீ காப்பாற்றிருக்க, அந்த போஸையும் நான் சும்மா விட மாட்டேன். நல்லது செஞ்ச உன்னையும் இனி நான் தப்பாக பேச மாட்டேன். இந்த வீட்டில் நீ சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ராஜாங்கமும் இந்த சேதுவும் மனசு மாறின மாதிரி பேசுறதெல்லாம் பார்த்துட்டு சாவித்திரிக்கு ஒன்றும் புரியல. என்னது இது, இந்த தமிழ் செல்வி வந்து ஏதோ ராஜாங்க அண்ணனை காப்பாத்துனேன்னு என்னென்னவோ சொன்னா உடனே ராஜாங்க அண்ணன் அமைதி ஆயிட்டாரு. இந்த சேதுவும் போஸை சும்மா விட மாட்டேன், நீ இந்த வீட்டில் சந்தோஷமாக இருக்கலாம் அப்படின்ற மாதிரி பேசுகிறான். அப்போ தமிழ்செல்வியும் சேதுவும் சீக்கிரமாக ஒன்று சேர்ந்துருவாங்களா, என்ன நடக்குது இங்கே அப்படின்னு தமிழ்செல்வி வீட்டை விட்டு வெளியில் போவான்னு நினச்சா ராஜாங்க அண்ணன் வேற தமிழ்செல்வியை நல்லா பார்த்துக்க மோகனான்னு சொல்லிட்டு போகிறாரு. இப்படியே போனால் தமிழ்செல்வி வீட்டை விட்டு வெளியில் போக மாட்டா போல. எல்லாரும் தமிழ்செல்வி செஞ்ச இந்த உதவிக்கு தலையில் தூக்கி வச்சு கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க. பாத்தியா தாமரை, இங்கே நடக்கிறதெல்லாம் வேற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்ல, ஆமாம்மா இப்போ நம்ம எதுவும் பேச வேண்டாம், ஏன்னா தமிழ்செல்வி இங்கே ராஜாங்க மாமாவையே காப்பாற்றிருக்கான்ற உண்மையை வேற சொல்லியிருக்கா. எல்லாரும் இனி தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க, நம்ம வேற ஏதாவது யோசிக்கணும், நீ வாமா அப்படின்னு கூப்பிட்டு போக ஈஸ்வரி எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு தலை குனிஞ்சு நிற்க, அப்பத்தா மோகனா எல்லாருமே தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறது மட்டும் இல்லாமல் கண் கலங்கி நன்றி சொல்கிறாங்க. நீ மட்டும் இல்லைன்னா ராஜாங்கத்துக்கு அந்த போஸால் என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், அந்த போஸெல்லாம் சும்மா விடக்கூடாது செய்து அப்படின்னு அப்பத்தா அழுதுகிட்டே இங்கே ராஜாங்கத்தை காப்பாற்றின தமிழ்செல்வியை ரொம்பவே பாராட்டி பேசுகிறாங்க. தமிழ்செல்வி ராஜாங்க வீட்டுக்குள்ளே வந்த உடனே கேள்வி கேட்டு அவமானப்படுத்தின எல்லாரும் தமிழ்செல்வி சொன்ன உண்மையால் தமிழ்செல்வியோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு நன்றி சொன்னது மட்டும் இல்லாமல் எல்லாரும் தமிழ்செல்விக்கு சப்போர்ட் பண்ணுறத பார்த்து மறுபடியும் சேது வீட்டுக்கு வந்த தமிழ்செல்வி ரொம்ப சந்தோஷத்தில் இருக்காங்க. இங்கே தமிழ்செல்வி நினைக்கிறாங்க, என் அம்மா வசந்தி சொன்ன மாதிரியே இந்த வீட்டில் எல்லாம் நல்லபடியாக நடக்கும், கண்டிப்பாக சேது என்ன ஏற்றுப்பாரு அப்படின்ற நம்பிக்கையோடு இருக்காங்க தமிழ்செல்வி.